வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒன்றாம், எட்டு கிராம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி பத்தாக காணப்படுற விலை. மீண்டும் வெள்ளியோட விலையானது ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரமும் ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் கடந்த இரண்டே நாட்களில் காணப்படுற விலை. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம், எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூறாக காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபதாம், சவரன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாம், பத்து கிராம் நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு சூழல்ல இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை நாற்பத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது.